Good morning students. எண்களும் தொடர் வரிசைகளும்ல பயிற்சி ரெண்டு புள்ளி பயிற்சி ரெண்டு புள்ளி ஆறில் ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே நான்கால் வகுப்படாத இயல் எண்களின் கூடுதல் காண்க. அதான் வந்து கணக்கு. இப்போ இப்போ நான்கால் வகுப்படாத எண்கள் அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு நான்கால் வகுப்படாத இயல் எண்களின் கூடுதல் அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே நான்கால் வகுப்படாத இயல் எண்களின் கூடுதல். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே இருக்கிற எல்லா நம்பரையும் மொதல் கூட்டிக்கணும். அப்புறம் நாலால் வகுப்படும் எண்களை கூட்டிக்கணும். இதுலேருந்து இதை கழிச்சிட்டோம்னா நாலால் வகுப்படாத எண்கள் கிடச்சிரும். சரியா? ஸோ அறநூற்றி ரெண்டுக்கு அடுத்த நம்பர் அறநூற்றி மூணு ப்ளஸ் அறநூற்றி நாலு அறநூற்றி அஞ்சு தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால் என்னது? தொள்ளாயிரத்தி ஒன்று. ஸோ அறநூற்றி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று இதை கூட்டிக்கிறோம். மைனஸ் நாலால் வகுப்படும் எண்களை கூட்டிக்கணும். இது ரெண்டையும் கழிச்சிட்டோம்னா வகுப்படாத எண்கள் கிடச்சிரும். சரியா? ஸோ அப்போ அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள இயல் எண்களின் கூடுதல். இப்போ அதில் ஃபஸ்ட்டு இது பார்க்க போகிறோம். அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள இயல் எண்களின் கூடுதல், அதை முதல்ல பார்க்க போகிறோம். இப்போ எஸ்என் அறநூற்றி மூணு மொதல் நம்பர். ஏன்னா இரண்டுக்கும் இடையேனால இதுக்கு அடுத்த நம்பரும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கு முன்னால் உள்ள நம்பர் வரைக்கும் எல்லாத்தையும் கூட்டிட வேண்டியது. ஸோ அப்போ எஸ்என் கூடுதல் ஈக்குவல் டு அறநூற்றி மூணு ப்ளஸ் அறநூற்றி நாலு ப்ளஸ் அறநூற்றி அஞ்சு அண்ட் ஸோ ஆன் ப்ளஸ் கடைசிலேருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று. இப்போ இந்த கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையிலேருந்து ஏ வந்து அறநூற்றி மூணு, டி வந்து இதிலேருந்து இதை கழிச்சோன்னா ஒன்று. ஸோ அறநூற்றி நாலு மைனஸ் அறநூற்றி மூணு ஒன்று, எல் is equal to தொள்ளாயிரத்தி ஒன்று. இப்போ இந்த கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையில் முதல் உறுப்பு கடைசி உறுப்பு தெரிகிறதுனால எத்தனை உறுப்புகள் உள்ளன அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ அதுக்கான formula N is equal to L minus A by D plus ஒன்று. அப்போ என் ஈக்குவல் டு இங்கே தொள்ளாயிரத்தி ஒன்று வந்து எல்லு மைனஸ் ஏ வந்து அறநூற்றி மூணு அதை போட்டாச்சு, பை டி வந்து ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஸோ தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து அறநூற்றி மூணு கழிச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் ஒன்று, இரநூத்தி தொண்ணூத்தெட்டையும் ஒன்றையும் கூட்டினா இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அப்போ அறநூற்றி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று வரைக்கும் எத்தனை உறுப்புகள் இருக்குது அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றொம்பது உறுப்புகள் இருக்குது. ஸோ இப்போ எஸ்என் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula N by two A plus L. So S இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஈக்குவல் டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பை ரெண்டு, ஏ வந்து அறநூற்றி மூணு ப்ளஸ் பி எல்லு வந்து தொள்ளாயிரத்தி ஒன்று. இது ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாலு. ஸோ எஸ் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ஈக்குவல் டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பை ரெண்டு பெருக்கல் இந்த ஆயிரத்தி ஐநூற்றி நாலை போடுறோம். ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு, மீதம் ஒன்று, ஐ ரெண்டா பத்து, ஈரெண்டா நாலு, எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இரநூத்தொண்ணூற்றம்பதையும் எழுநூற்றம்பத்தி ரெண்டையும் பெருக்கிறோம். பெருக்குனா நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டு கிடைக்குது. ஸோ அப்போ எஸ் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ஈக்குவல் டு ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. ஓகேவா? இப்போ அடுத்ததாக ரெண்டாவது கண்டுபிடிக்க போகிறோம். அறுநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் நான்கால் வகுப்படும் எண்களின் கூடுதலை இப்போ பார்க்க போகிறோம். சரியா? ஸோ அப்போ எஸ்என் ஈக்குவல் டு நான்கால் வகுப்படும் எண். ஃபஸ்ட்டு வந்து அறுநூற்றி ரெண்டு இருக்கா? அறுநூற்றி ரெண்டை வந்து நாலால் வகுக்கிறோம். நாலால் வகுத்தோம்னா மீதி வருது. ஸோ அப்போ என்ன செய்யலாம்? இதோட ரெண்டை கூட்டிக்கலாமா? இதோட ரெண்டை கூட்டிக்கிட்டோம்னா இங்கே வந்து அறநூற்றி நாலுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓ ரெண்டு ஒரு நான்கு நான்கு, மீதி ரெண்டு, ஜீரோ ஐநான்கு இருபது, நாலு. அப்போ ஒரு நான்கு நான்கு ஜீரோ. அறுநூற்றி நாலை வந்து நாலால் வகுக்கும் பொழுது மீதி பூஜ்ஜியம் கிடைக்குது. அப்போ நான்கால் வகுப்படும் எண்களில் முதல் எண் வந்து அறநூற்றி நாலு. இப்போ அடுத்தடுத்த எண் என்னவா இருக்குன்னு பார்த்தா நாலால் கூட்டிக்கிட்டே போகலாம். அறநூற்றி நாலு ப்ளஸ் அறநூற்றி எட்டு, அறநூற்றி நாலோட நாலை கூட்டினா அறநூற்றி எட்டு, அறநூற்றி எட்டோட நாலை கூட்டினா அறநூற்றி பன்னெண்டு. சரி, இப்போ கடைசியில் உள்ள நம்பரை என்னன்னு பார்க்கணும். இங்கே தொள்ளாயிரத்தி ரெண்டு இருக்கா? கடைசி நம்பர் வந்து அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும். இப்போ தொள்ளாயிரத்தி ரெண்டை வந்து நாலால் வகுக்கும் போது மீதி நமக்கு என்ன கிடைக்குதுன்னா ரெண்டு கிடைக்குது. மீதி வந்து நமக்கு ரெண்டு கிடைக்குது. இப்போ அப்போ ரெண்டை கழிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, தொள்ளாயிரம். இப்போ தொள்ளாயிரத்தை வந்து நாலால் வகுத்து பார்க்குறோம். தொள்ளாயிரத்தை நாலால் வகுத்து பார்க்கும்போது இருநாங்க எட்டு மீதம் ஒன்று ஜீரோ, இருநாங்க எட்டு மீதம் ரெண்டு ஜீரோ சேர்த்தோம்னா ஐநாங்க இருபது. ஸோ அப்போ இந்த ஜீரோவை இறக்கிட்டோம்னா ஐநாங்க இருபது. அப்போ தொள்ளாயிரம் வந்து நான்கால் மீதியின்றி வகுப்படுது. அப்போ கடைசி உறுப்பு என்னது? தொள்ளாயிரம். ஸோ நான்கால் வகுப்படும் எண்களின் கூடுதலுக்கான தொடர் வரிசை வந்து அறநூற்றி நாலு ப்ளஸ் அறநூற்றி எட்டு ப்ளஸ் அறநூற்றி பன்னெண்டு அண்ட் ஸோ ஆன் தொள்ளாயிரம். இப்போ இதுவும் இந்த இந்த கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையில் முதல் உறுப்பு ஏ அறநூற்றி நாலு, டி வந்து அறநூற்றி எட்டுலேருந்து அறநூற்றி நாலை கழிப்போம் நாலு, எல் கடைசி உறுப்பு தொள்ளாயிரம். அப்போ முதல் உறுப்பும் கடைசி உறுப்பும் கொடுக்கப்பட்டால் என் உறுப்புகள் காண்பதற்கான சூத்திரம் L minus A by D plus ஒன்று. எத்தனை உறுப்புகள் உள்ளனன்றதை மொதல் கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ தொள்ளாயிரம் மைனஸ் அறநூற்றி நாலு பை நாலு ப்ளஸ் ஒன்று. தொள்ளாயிரத்துலேருந்து அறநூற்றி நாலை கழிச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. தொள்ளாயிரத்துலேருந்து அறநூற்றி நாலு கழிச்சா இரநூத்தி தொண்ணூத்தாறு பை நாலு ப்ளஸ் ஒன்று. இப்போ தொள்ளாயிரத்துலேருந்து அறநூற்றி நாலு கழிச்சோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. அதை நாலால் வகுக்கிறோம். ஒரு நாங்க நான்கு, ஏழு நான்கு இருபத்தெட்டு, மீதம் ஒன்று, நானாங்க பதினாறு, எழுபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று. ஸோ என் is equal to எழுபத்தி அஞ்சு. ஸோ எஸ்என் ஈக்குவல் டு இப்போ கூடுதல் கண்டுபிடிக்கிறோம். L N by two A plus L. அப்போ எஸ் எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு எழுபத்தஞ்சு பை ரெண்டு அறநூற்றி நாலு ப்ளஸ் தொள்ளாயிரம் எழுபத்தஞ்சு பை ரெண்டு, இது ரெண்டையும் கூட்டினோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாலு. இப்போ ரெண்டால் அடிக்கிறோம், ஓ ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டா பதினாலு, மீதம் ஒன்று ஐ ரெண்டா பத்து, ஈ ரெண்டா நாலு. ஸோ எழுபத்தஞ்சு இன்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டை பெருக்கிறோம். எழுபத்தஞ்சையும் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டையும் பெருக்கும்போது ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு கிடைக்குது. ஸோ அப்போ எஸ் எழுபத்தஞ்சு ஈக்குவல் டு ஐம்பத்தாறாயிரத்தி நானூறு. இப்போ மூணு ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. இப்போ நான்கால் வகுப்படும் இயலெண்களின் கூடுதல் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்ததாக கடைசியாக தீர்வு பார்க்க போகிறோம். அறுநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி இரண்டுக்கும் இடையே நான்கால் வகுப்படாத இயலெண்களின் கூடுதல் கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அது வந்து ஏற்கனவே நம்ம மொதல் போட்டிருக்கோம். முதல்ல அறநூற்றி ரெண்டுக்கும் தொள்ளாயிரத்தி ரெண்டுக்கும் இடையே உள்ள எண்கள் அதை கூட்டியிருக்கோம். அப்புறம் நான்கால் வகுப்படும் எண்களை கூட்டியிருக்கோம். ரெண்டையும் இதிலிருந்து இதில் கழிச்சிருக்கோம். ஸோ அப்போ அது ரெண்டையும் கண்டுபிடிச்சிருக்கோம்ல. ஸோ மொதல் வந்து அறநூற்றி மூணுலேருந்து தொள்ளாயிரத்தி ஒன்று, அது வந்து இரநூத்தி தொண்ணூத்தொம்பது உறுப்புகள் இருந்துச்சு. அதோட கூடுதல் ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்ததாக நான்கால் வகுப்படும் எண்களின் கூடுதல் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு. இதிலிருந்து இதை கழிச்சிட்டோம்னாலே நான்கால் வகுப்படாத இயலெண்களின் கூடுதல் கிடச்சிரும். ஸோ ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி நானூறை கழிச்சோம்னா நம்ம கிடைக்கக்கூடியது ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு. ஸோ இதுதான் வந்து என்னது, நான்கால் வகுப்படாத இயலெண்களின் கூடுதல். ஓகேவா? Thank you students.